உலகத்துல சில மனிதர்கள் அமைதியாக வாழுறாங்க. ஆனால் அவர்களோட எழுத்து ஒரு தலைமுறையவே பேச வைக்குது, எழுத வைக்குது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? புகழ் தேடாமல், பதவி விரும்பாமல் கால் நூற்றாண்டு காலமாக தமிழ் மொழிக்கு தொண்டு செய்து வரும் தமிழ் தொண்டன் இலக்கிய உலகில் தடம் பதித்து இயற்கையை ரசித்து வரும் தலைமுறைகளுக்கு வழிகாட்டி மிகவும் எளிமையாய் இனிமையாய் அனைவருக்கும் உதவும் பாங்கோடு இங்கொரு கவிஞன் காத்திருக்கிறார். தமிழ் இலக்கிய உலகில் கவிதை என்றால் அலங்காரம் இல்லை, அது வாழ்க்கை என்ற நம்பிக்கையோடு எழுதும் கவிஞர் திண்டுக்கல்லைச் சேர்ந்த பெ. Arivudai Nambi ஐயா அவர்கள். அவரது கவிதை நம்மை சிரிக்க வைக்காது, ஆனால் சிந்திக்க வைக்கும். என்ன எளிமை, என்ன இனிமை! பெரியவர் தொட்டு ஒரு குழந்தை வரை புரிந்து கொள்ளும் எளிய நடை. எந்த ஒரு மனிதனும் கவிஞனாக பிறப்பதில்லை, ஆனால் கவிஞனாக உருவாக்கப்படுகிறான். எப்படி என்று கேட்கிறீர்களா? நம் என்ன தேடல்களை எழுத்தாக்க, உள்ள குமரல்களை உணர்வாக்க, உற்சாகத்தை ஊருக்குச் சொல்ல, உடைந்த சோகமானாலும் உரைவேல் முகவரியாய் எழுத, இப்படிப்பட்ட கவிதையை தன் சுவாசமாக்கி எழுதி வரும் பே. Arivudai Nambi ஐயா அவர்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னு கேக்குறீங்களா? வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களை கவியாக்கி மௌன அழுகைகளையும் தன்னுள் உள்வாங்கி இருக்கும் சொல் தொடுத்து இதுவரைக்கும் பதிமூணு கவிதை நூல்கள், இரண்டு சிறுகதை தொகுப்புகள். ஒவ்வொரு நூலும் ஒரு காலகட்டத்தின் மனசாட்சியாக நிற்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட அருமையான நூல்களில் உங்கள் பார்வைக்கு சில: வாழ்க்கை வரைந்த சித்திரம், மனம் கமழும் மல்லிகை பாக்கள், எளிமை, மென்மை, மனிதநேயம் மனம் வீசும் நூல்கள். இதைவிடவும் சிறப்பு என்னவென்றால், எங்கே தமிழின் நகர்வு இருக்கிறதோ அங்கெல்லாம் Arivudai Nambi ஐயாவின் நகர்வும் இருக்கும். தமிழ் மாத இதழ், தமிழ் வார இதழ் என எதையுமே விட்டு வைப்பதில்லை. இவரை தேடி வாசிக்க தகுந்த மனிதரென Theneerkathaigalthozhi கௌரவமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. படைப்புக்கு விருது தேவையில்லை, ஆனால் ஐயாவின் படைப்புக்கு விருது வீடு தேடி வந்தது. பல இலக்கிய மேடைகளில் இவருக்கு கிடைத்த அங்கீகாரம் அவரின் எழுத்தின் தரத்திற்கான சான்று. ஏராளமான விருதுகளை பெற்றும் எந்த கர்வமும் இல்லை. கவிவேந்தர்
முத்துலிங்கம்.
ஐயா அவர்கள் இவரின் நூலை வெளியிட்டு சிறப்பித்தார். சாகித்ய அகாடமி விருதாளர் பொன்னீலன் போன்ற இலக்கிய ஜாம்பவான்கள் இவரது நூலை மக்களிடம் கொண்டு சென்றனர். இது மட்டும் இவரது சிறப்பல்ல. பண்பலை வானொலியில் ஒரு கவிஞனின் குரல், கவிதையும் கானமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் இவரது கவிதைகள் மக்களிடம் பெரும் பாராட்டை பெற்றன. ஒரு கவிதை ஒரு நாட்டில் பிறந்து இன்னொரு நாட்டு குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை தருகிறது என்றால் இதைவிட சிறப்பு வேறென்ன இருக்க முடியும் தமிழன்னைக்கு? மியான்மர் நாட்டில் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை இவரது கவிதைகளை தன்னம்பிக்கையாக எடுத்துரைக்கிறது. இதை விடவும் பெருமிதம் என்ன தெரியுமா? ஐயாவிடம் தன்னுடைய புத்தகங்களை, எழுதின கவிதைகளை கொண்டு வந்து ரெண்டு குழந்தைங்க கொடுத்துருக்காங்க. அவங்க கல்லூரி மாணவர்கள். குழந்தைங்கள்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, கவிதை அவங்க எழுதின முதல் பதிப்பு அது. ஐயா கிட்ட கொண்டாந்து கொடுத்து இதை பிழைத்திருத்தம் செஞ்சு சரியாக வரிசைப்படுத்தி முறைப்படுத்தி எங்களுக்கு கொஞ்சம் உதவுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயா அதை அவங்களுக்காக ஒழுங்குபடுத்தி அதை அவங்களோட கல்லூரி கல்லூரியிலேயே வெளியீடு செய்ய வச்சு இன்னைக்கு ஒரு சிறப்பு சலுகையை அறிவிச்சு அந்த புத்தகங்கள் அனைத்தையும் மாணவர்களுக்கு கொடுத்து அதில் கிடைச்ச பணத்துல புத்தகம் எழுதின மாணவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, யாரேனும் தன்னிடம் உதவி கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, அவர்களுக்கு உதவி தேவைப்படுமோ என தோன்றினால் போதும், தானாக முன்வந்து நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேணாம், ஏதோ என்னால் முடிஞ்ச சிறு உதவி மறுக்காம ஏற்றுக்கோங்க அப்படின்னு எல்லாருக்கும் உதவி செய்வாராம். புகழ் தேடாத கவிஞன், பதவியை விரும்பாத மனிதன், தமிழுக்காக தன்னையே அர்ப்பணித்த இந்த மனிதர் உண்மையான சாதனையாளர் தானே. பதினைந்து புத்தகங்கள் என்பது பெரிய கடும் தவம். தமிழுக்காய் பதினைந்து நூல்களை பரிசாய் தந்திருக்கும் நீங்கள் இன்னும் பல ஆயிரம் நூல்கள் எழுத வேண்டும். மேலும் ஐயாவை பத்தி சொல்லணும்னா வள்ளுவனின் வாய்மொழிதான் நினைவுக்கு வருது. இனிய விளவாக எண்ணாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று எனும் குறளை முழுமையாக உணர்ந்தவர் எனலாம். ஒரு கடுஞ்சொல்லும் இல்லை. இனிய சொற்களால் இன்பத்தமிழை வளர்த்து வரும் ஐயாவின் தமிழ் சேவை இன்னும் பல நூற்றாண்டு காலம் தொடர வேண்டும். தமிழுக்காய் சேவை செய்ய தொடங்கிவிட்டாலே தமிழன்னை நம்மை உள்ளத்தில் வைத்து பூட்டிக் கொள்வாள். தமிழன்னை உள்ளத்தில் குடியிருக்க தகுதியானவர் நீங்களென தாழ்த்த வயதின்றி கரம் கூப்பி தங்களை வணங்கி மகிழ்கிறேன் ஐயா. தமிழ் பயணமும் மக்கள் சேவையும் வற்றாத ஊற்றாய் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என வாழ்த்துகிறது Theneerkathaigalthozhi Tamil social hub. இவர்தான் நம் தேநீர் கதை தோழியில் ஆண் கவிஞராய் முதலடியை எடுத்து வைத்திருக்கிறார். ஆண் என்ன பெண் என்ன, திறமை இருந்தால் போதும். உங்களையும் உற்சாகமாய் உணர்வுபூர்வமாய் உலகத்துக்கு எடுத்துக்காட்ட தேநீர் கதை தோழி Tamil social ஹப் கடமைப்பட்டிருக்கிறது. ஐயாவின் கவிதை வரிகள் உங்களுக்காக காற்றறையில் காணமாய் கேட்டு மகிழுங்கள். அதற்கு முன்பாக உங்களது கவிதை தொகுப்பு, சாதனைகள் எல்லாம் வரணுமா மக்கள் பார்வைக்கு அப்படின்னா சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து தேநீர் கதைகள் தோழிக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பற்றிய விவரங்கள் கொடுங்க. நாங்கள் இருக்கோம் உங்களை உலகத்துக்கு காட்ட. இதெல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு கிடையாது, தமிழன்னை தாங்கள் செய்த தொண்டு. அதனால் பல பேர் வெளியே வருவாங்க. மறக்காம எங்களோட இணைஞ்சிருங்க. ஐயாவோட கவிதை மறக்காம கேட்டுட்டு கமெண்ட் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
கவிமுகில் பே Arivudai Nambi அவர்களின் கவிதைகளில் சில கேட்டுக்கொண்டிருக்கிறோம். வாழ்ந்து காட்டு எனும் தலைப்பில் அமைந்த கவிதை இது. எண்ணத்தை விதையாக்கு, ஏற்றத்தை செயலாக்கு. எண்ணத்தை விதையாக்கு, ஏற்றத்தை செயலாக்கு. பள்ளத்தை மேடாக்கி புது பாதையை சமமாக்கு. உழைப்பை முதலாக்கு, உயர்வை உணர்வாக்கு. உழைப்பை முதலாக்கு, உயர்வை உணர்வாக்கு. கல்வியை பேணி காத்து கலங்கரை விளக்காய் உயரு. நட்பை பலமாக்கு, சுற்றத்தை உறவாக்கு. எல்லோரும் முன்னேற ஏணிப்படியாய் உனை மாற்று. அறநெறியை பொதுவில் வை, ஆகச் சிறந்த காரியம் செய். அறநெறியை பொதுவில் வை, ஆகச் சிறந்த காரியம் செய். பொது நலனை இலக்காக்கு, பிறர் போற்றும்படி வாழ்ந்து காட்டு. வாழ்ந்து காட்டு எனும் தலைப்பில் அமைந்த கவிதை ரசித்தோம். கவிதை தந்திருந்தார் கவிமுகில் Arivudai Nambi அவர்கள்.